விளக்குகளில் எண்ணெய்க்கு பதிலாக பசு நெய்யை ஏன் பயன்படுத்த வேண்டும்? அக்னி புராணம் விளக்கில் எண்ணெய் அல்லது நெய், தெளிவுபடுத்தப்பட்ட வெண்ணெய் மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று கூறுகிறது. ஆன்மீக ரீதியாக நெய்யுடன் கூடிய விளக்கு எண்ணெய் விளக்கை விட ஆன்மீக ரீதியாக மிகவும் தூய்மையானது. பொதுவாக நெய்யை விட எண்ணெயை பயன்படுத்துவது அதிகமாக இருக்கும். நெய் விளக்கை விட எண்ணெய் விளக்கு நீண்ட நேரம் எரியும். எண்ணெய் விளக்கு ஒரு மீட்டர் தூரத்திற்கு பரவும் சாத்வீக அதிர்வுகளை ஈர்க்கும். அதே நேரத்தில் நெய் விளக்கு எல்லா இடங்களிலும் பரவும் அதிர்வுகளை ஈர்க்கும். எண்ணெய் விளக்கு எரிவதை நிறுத்தும்போது வளிமண்டலத்தில் சாத்வீக தாக்கம் அதிகரித்து அரை மணி நேரம் நீடிக்கும். அதே சமயம் நெய் விளக்கில் நான்கு மணி நேரத்திற்குப் பிறகும் அது அனுபவிக்கப்படுகிறது. எண்ணெய் விளக்கு மூலாதாரம் மற்றும் சுவாதிஷ்டான் சக்கரங்களை ஓரளவு மட்டுமே சுத்தம் செய்வதில் பயனுள்ளதாக இருக்கும். அதே நேரத்தில் நெய் விளக்கு மணிப்பூர் மற்றும் அனாஹத் சக்கரங்களை குறிப்பிடத்தக்க அளவிற்கு சுத்திகரிக்கிறது.